ஓகே.
இந்த நிக்காதல்ல.
ஆமா.
இப்போ உள்ள சினிமா உலக தக்கன, டிஸ்கோ மாடல் தக்கன, அவ நாலு பேரோட ஆடை அலங்காரத்தை பார்த்தியா?
சரி, ஆமாண்ணே. ஆடை அலங்காரத்தை பார்க்கத்தானே என் பேராண்டி லைட்டு எப்படி கட்டி வச்சிருக்கான் வேறுநாட்டு பையன் பாருங்க.
அந்த இவன் மூணு பேரும் ஆடை அலங்காரம் எப்படி போட்டிருக்கா தெரியுமா?
ஆ எப்படி எப்படி?
கீழே பாதி, மேலே பாதி, ஊடால இடம் போட்டு வந்திருக்கா பாத்தியா மூணு பேரும்?
ஆ ஆமா. கீழவாதி மேலவாதி ஊடால எடை ஏன் போட்டிருக்கா தெரியுமா?
எதுக்காக?
அதுலதான் நம்ம மோடி வீடு வருது.
இது
கீழவாதி மேலவாதி ஊடால இடம் போட்டுக்கிற அதுலதான் மோடி வீடு வருது.
இல்லையா உனக்கு மோடி வீடு வருது.
பிறகு உடம்பு மர துணி வாட்டம் அப்போ விட்டு மாதிரி கெட்டு போவதாக்கும்.
என்னப்பா?
ஒவ்வொருத்தையும் கொப்பளை பாரு, பழைய காலத்து ஈட்ட மாட்டுக்கு வட்டம் போட்ட மாதிரி. தாயாளி இப்படி கொப்பளை காட்டி கொப்பளை காட்டி சேலை கட்ட போய் தானப்பா எங்கன பார்த்தா லாரிக்காரன் பஸ்ஸுக்காரன் மல்லாக்க மல்லாக்க பல்ல இழுச்சுக்கிட்டு பாலத்துக்குள்ள போய் கிடக்காங்க ஒவ்வொருத்தனும்.
நீ அப்படி இப்படி சொல்லி நம்ம கல்யாணத்தை கெடுக்க வேண்டாம்.
சரி.
கெட்ட இந்த மாதிரி பிள்ளைகள் தான் கல்யாணம் முடிப்போம்.
ஆ ஒரு ஆம்பளை கல்யாணம் முடிக்க ஆசைப்படணும், அதை நான் தப்புன்னு சொல்லலை.
இல்லை நம்ம கல்யாணமே வேண்டாம்ப்பா.
எந்த ஆம்பளை ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு கல்யாணம் முடிக்கலாம் பெரிய ஆபத்துல முடிய போகுது.
சரி. ஆபத்து என்ன ஆபத்து?
கல்யாணம் முடிக்க ஆசைப்படுங்க, லட்சணமான ஒரு பொம்பளைய கல்யாணம் முடிக்க ஆசைப்படுங்க.
சரி. ஏன் இவன் மூணு பேரும் பொம்பளை தானே?
இவளும் பொம்பளை நான் இல்லைன்னு சொல்லலை.
சரி.
நான் சொல்லக்கூடிய பொம்பளை நம்ம தமிழ்நாட்டு பண்பாடு குறையாம, கலாச்சாரம் குறையாம, நாகரிகம் குறையாம, நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு எந்த தாய் கூட நம்ம தமிழ்நாட்டில் சேலை கட்டி லவ் கோட்டு நடமாடுவாங்களோ அப்படி பெண்களை தான் நம்ம கல்யாணம் முடிக்கணும்.
அது யாரு? சரி. ஆமா. கட்டுப்பட்டு ஏன் இவங்களுக்கு சேலை இருக்காங்க?
சேலையா கட்டியிருக்கா நம்ம கொசுக்கடி தாங்க மாட்டாம மூடி படுப்பாமா கொசு வலையை கட்டிக்கிட்டு தெரியுதா?
அப்படியாப்பா?
அவ கெட்டி இருக்கிற பாவாடையே லேசா அவ சேலையை தூக்கி நைஸா தூக்கி விரிச்சு பாரு, திருச்செந்தூர் முருகன் சன்னிதானம் துண்டா தெரியும் அவர் கையில இருக்கிற வேலு.
பார்த்தா அவளை நைஸான உடை அணிஞ்சிருக்காங்க.
அவளை நைஸான உடை அணிஞ்சிருக்கா.
சரி.
நாங்க பேசக்கூடிய கதை இது கட்டுக்கதை கிடையாது, உண்மையிலேயே நடந்த கதை. இந்த மாதிரி டிஸ்கோ மாடல் பொம்பளை பிள்ளையால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
சரி. நீ என்னப்பா கஷ்டப்பட்ட?
கரசக்காட்டுல உழவு கிடக்கு, கரசக்காட்டை உழுக போகணும்னு சொல்லி மத்தியான தீவனம் காளை மாட்டுக்கு வைக்க கட்டை கட்டி தலையில வச்சிருக்கேன்.
சரி. சொல்லி அடடே வக்கலை கட்டி தலையில வச்சிருக்க,
ஏறு கலப்பை ரெண்டு தோல்ல இருக்கு, காளை மாட்டை கையில பிடிச்சிருக்கேன்.
தோல்ல இருக்கு. சரி.
நான் மத்தியானம் சாப்பிடுறது பண்ணு பண்ணு வாங்கி மடியில வச்சிருக்கேன்.
வச்சிருக்க.
இவளையும் சுமந்துக்கிட்டு கரசக்காட்டுக்கு போறேன். அங்க இருந்து ஒரு டிஸ்கோ மாடல் பொம்பளை பிள்ளை காலேஜில் படிச்சுட்டு பட்டன் கொடையை விரிச்ச மாலைக்கு வந்திருக்கா.
பொம்பளை பிள்ளை சரி வந்துட்டாங்க.
தாயாளி கொடையை பார்த்தா என் மாடு கலை, கொடைய மடக்கு கொடைய மடங்குன்னு சரியான செவிட்டு கழுத ஊழ காத்து கழுத காது கேட்காம கொடையை விரிச்சுக்கிட்டே முன்னால வந்துட்டா.
பைய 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 ஒண்ணு ஒண்ணு அடாடா. சரி.
கொடையை பார்த்தா என் மாடு கலையுது.
கலைஞ்சி
தன்னால என்னால தாமதிக்க முடியாம தலையில வைக்க கட்டு ஒரு பக்கம், தோல்ல இருந்த ஏர் கலப்ப ஒரு பக்கம், கையில பிடிச்சிருந்த காளை மாடு ஒரு பக்கம், மடியில வச்சிருந்த பன்ருட்டி சின்னவனமா போயிருச்சு.
அது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் விழுந்துருச்சு.
இந்த பொம்பளை புள்ள மாட்டை பார்த்து பதறி போய் கையில பிடிச்சிட்டு வந்த கொடையை கீழே ஒட்டி எனக்குன்னு ஓடைகளையும் மலர்ந்துட்டான்.
ஐயா
தாயாடி ஒரு சூர்வாளி காத்து வந்துச்சு வாரி இவ கொடையை கிறு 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 கிறுன்னு சுத்திட்டு கொண்டுகிட்டே ஓடிருச்சு.
கொண்டு போயிடுச்சு.
ஒரு மனிதனுக்கு வந்த ஆபத்தை பத்தியில ஐயா என்ன நான் கொடையத்தான் பாப்பனா
என்னப்பா?
கொடையத்தான் காத்து கொண்டு போயிடல.
ஏடா சொன்னே நான் கொடையத்தான் பாப்பனா, இல்ல நான் ஏறத்தான் பாப்பனா, இல்ல நான் மாட்டத்தான் பாப்பனா, இல்ல நான் பண்ணத்தான் பாப்பனா, இல்ல நான் வைக்கத்தான் பாப்பனா, இல்ல நான் அந்த பொண்ணத்தான் ஓடி போய் பாப்பனா.
ஏன் கொடையை காத்து கொண்டு போயிடுச்சப்பா? ஏற்கனப்பா வயக்காட்டுக்குள்ள நடக்கு. மாடு கலைஞ்சு ஓடிடல. பண்ண காக்கா தூக்க வச்சு. வாய்க்கால் வாய்க்காலுக்குள்ள நடக்கு. அவளை எதுக்குப்பா நீ பார்க்க போற?
தாயில் இவளை கஷ்டப்பட்டுக்கு இவளை கட்டணுமுங்க.
சரி,
இவளை கட்டும் போது நம்ம குடும்பம் குண்டியை தீக்கிறோம்.
குடிய கிளப்பிடும்.
நான் தான் அப்படி சீரழிஞ்சோம்னா என் வீட்டு பக்கத்து வீட்டு போய் ரெண்டு பேர் பாரு, சேட்டைக்கார பையன் வேலைக்கே போக மாட்டேன், என் பங்காளி ஏ முத்து, எங்க முத்து மகன் ரெண்டு பேர் இருக்காங்க, ராஜகுமாரும் அவன் பேர் வினோத்தா, அவன் பேர் என்னையா மின்னலா, பத்தாளம் பேர்.
அவன் யாரு? சரி, சரி,
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியும் பார்த்துக்குவாங்க. கம்மாயில எவ குளிக்காலும் அதை பார்க்க போவாங்க.
அடடே,
கவர்ச்சி படம் பார்க்க கம்மாயில குளிக்கிறத பார்க்க போனா அண்ணன் பேர் என்ன பேர் தெரியுமா?
சரி. அண்ணன் பேர் என்னவரு?
பாவாடை.
பாவாடையா?
ஆமா, வச்ச வர ஏன் வைக்கணும்னு சொல்லி பேரை மாத்திக்கிட்டாங்க. அண்ணன் பேரு பாவாடை, தம்பி ஒரு குஞ்சி.
சரி. குஞ்சியா?
குஞ்சி குஞ்சி.
ஐயா,
இந்த பாவாடை என்ன செய்வான், குஞ்சியை தூக்கி முன்னால வச்சுக்கிட்டே அழித்திருக்கான்.
சைக்கிள்ல.
இந்த பாவாடை குஞ்சியை முன்னால வச்சுக்கிட்டே அழித்திருக்கான் சைக்கிள்ல.
சரி.
ரெண்டு பேரும் சைக்கிள்ல கரையில போனவங்க கரையில ஓயில பொம்பளை பிள்ளைய கம்மாயில குளிச்சவ வெளியே வந்திருக்கா.
கரவழி போகும்போது பட்டியல்னு வச்சு வெளியே வந்துட்டாங்க.
இவளை பார்த்ததான் கையில சைக்கிளை கொண்டு கம்மா கரைக்குள்ள கீழே ஓடி கொண்டு வேலைக்கு கொண்டு விட்டுட்டான்.
ஐயோ,
ஐயா சைக்கிள் ஒரு பக்கம் கிடக்கு, பாவாடை ஒரு பக்கம் கிடக்கான், குஞ்சி ஒரு பக்கம் கிடக்கான்.
அடிபட்டு கிடக்காங்க.
இந்த வயக்காட்டில் களை வெட்டிக்கிட்டு ஒரு கிழவி மனசு தாங்காம ரெண்டு பேரும் சைக்கிளை வந்து விழுந்துட்டான், போய் தூக்கி விட்டுறோம்னு சொல்லி கிளை விறுவிறுன்னு வந்தா வந்தே தந்து கிளை பாவாடையை தூக்கிட்டான்.
சரி, ஆமா, தூக்கிக்கிட்டு விட்டுறணும்னு சொல்லி அவன் எதுக்கு பாடி தூக்குனா?
அவன் அண்ணன் தானே முன்னால் கிடக்கா, அவன் பேர் பாவாடை இல்லை.
ஓ ஆமா,
அண்ணனை வந்து கிளை வந்து பாவாடையை தூக்கிட்டா.
அண்ணக்காரனை தூக்கியிருக்கா.
அவன் சொன்னானா, பாட்டி எனக்கு லேசாத்தான் முள்ளு கீச்சி இருக்கு முகத்துல, நீங்க முதல்ல குஞ்சியை தூக்குங்கன்றிருக்கான்.
லேசா ரத்தம் வந்திருக்கு. குஞ்சியை தூக்குங்க.
கிளை சொன்னால என்னால எடுபட்ட வய சொல்லுத, கிளை குஞ்சி என்னால இடக்கு என்ன தூக்க சொல்லுதனால நீங்க சந்தேகப்பட வேண்டாம், என் தம்பி பேர் குஞ்சி, வீட்டுல செல்லமா பேர் வச்சிருக்கோம், அவன் நான் முள்ளுக்குள்ள இடக்கம் தூக்கி கொடுங்கன்றிருக்கான்.
சரி, ஆமா, சரி, ஆமா, சரி.
அந்த பையன் ரெண்டு காலம் மேலாக தூக்கிட்டு காக்கா குஞ்சு எனக்கு நம்ம மல்லாக்க கடந்திருக்கான்.
அடிபட்டு
கிளையும் உள்ள விலைக்கு விலைக்கு போனது போனதுன்னு கிளை குஞ்சி இப்படி தூக்கிட்டான், தம்பிக்காரனை தூக்கிட்டான்.
தம்பிக்காரன் தூக்கிட்டான். சரி,
அவன் சொன்னானா, பாட்டி எனக்கு மண்டை தானே உடஞ்சிருக்கு, நீங்க முதல்ல பாவாடை தூக்குங்கன்றிருக்கான்.
ஆமா, அடடே, அண்ணக்காரன் தூக்க இருக்கணும்.
தூக்க சொல்லுங்க. அவன் கிளை சொன்னாலா, ஏழை ஒன்னை தூக்க போனா அவன் குஞ்சி தூக்குங்க, அவனை தூக்க வந்த பாவாடை தூக்குங்க, ஏன் முருத அண்ணா அவர் கிளட்டு போய் கடையை பிடிச்ச மாட்டேக்கே நிற்பான், மம்பட்டி தண்ணி வச்ச மாட்டான், வந்தாம்னா கடையை உருட்டு வந்ததுன்னு விசடி அடிச்சு போடுவானே, நான் எல்லாம் தூக்க மாட்டேன்னு கிளையை போட்டு ஓடி போயிட்டான்.
ஆமா, ஆமா, போட்டு ஓடிட்டான்.
அதனால இவன் மூணு பேரும் கெட்டோம்னா நம்ம தான் சாகணும்.
சரி.
பாடுங்க நல்ல பாட்டு.